அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது TIDCOவிலிருந்து 2 OA போஸ்ட்டுக்கான பெர்மனண்ட்டு ஜாப்புக்கான ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. TIDCOன்னா உங்க அனைவருக்குமே தெரியும், தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் உள்ள அந்த ஆஃபீஸில் 2 OA போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கான அறிவிப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெர்மனண்ட்டு போஸ்ட்டு தான் இது. ஸோ டெம்பரரி கிடையாது. அதில் பார்த்தா 2 போஸ்ட்டில் ஒன்று வந்து ஜென்ரலில், இன்னொன்று வந்து நம்மளுடைய பார்த்தீங்கன்னா எஸ்டிக்கு. ஓகேங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு யாராவது இருந்தாங்கன்னா தெரிஞ்சவங்க அவங்க வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது பெர்மனண்ட் போஸ்ட்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த காமனில் உள்ளவங்களுக்கு 32 ஏஜ் வரைக்கும், பிசிக்கு 34, எம்பிசிக்கு 34, அதனால் வந்து நம்மளுடைய எஸ்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 37, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 37, எஸ்டி பார்த்தீங்கன்னா 37. இந்த மாதிரி வந்து இது இருக்குது ஏஜ் லிமிட்டு. ஸோ இதுதான் வந்து அதனுடைய டீட்டெயிலு. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். 8வது பாஸ் ஆகிருக்கணும், தமிழில் எழுதணும், அப்புறம் படிக்க தெரிஞ்சிருக்கணும், சைக்கிளு அப்புறம் வந்து பைக்கு ஓட்டக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும். ஓகேங்களா? அவங்க வந்து ஒழுக்கமாக இருக்கணும். இதுதான் என்னுடைய இது. வேறு ஒன்றும் பெரிய இதெல்லாம் வந்து கிடையாது. ஸோ இதுதான் வந்து இந்த OA post பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட வேலைவாய்ப்பு மூலமாக பெறப்படும் பட்டியலை வச்சு தான் என்ன பண்ண இவங்க போடுவாங்க. இதுதான் என்னுடைய டீட்டெயில். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது கீழே வந்து அந்த அப்ளை பண்ணுற ஃபார்ம் இருக்குது. அதை ப்ராப்பராக நீங்கள் ஃபில்லப் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்டை வச்சு இந்த மாதிரி பொது மேலாளர், தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம், எண் 19A, Rukmani அத்திமதி சாலை, எழும்பூர், சென்னை 600008. இந்த அட்ரஸ் நீங்கள் நேர்லையோ இல்லை போஸ்ட்லையோ என்ன பண்ணலாம், நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறலாம். ஓகேங்களா? இதுதான் டீட்டெயிலு. ஸோ வந்து இந்த எல்லாத்துலேயும் என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் சான்று எல்லாத்துலையும் நீங்கள் குறிப்பாக நீங்கள் அட்டஸ்டட் வாங்கணும் முக்கியமாக, அதான் முக்கியம். ஸோ அட்டஸ்டட் வாங்கி நீங்கள் ப்ராப்பராக வந்து அப்ளை பண்ணுங்கள். இன்டர்வியூ கூப்பிடும்போது நீங்கள் வந்து உங்கள் எல்லா டாக்குமெண்ட்டையும் நீங்கள் போய் அவங்கள்ட்ட செக் பண்ணி காமிக்கணும். இதுதான் இதனுடைய வேலைவாய்ப்பு அறிவிப்பு. விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 30/1/2026. இந்த அப்ளை பண்ணக்கூடிய ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நான் இது இந்த வீடியோவில் கீழே கொடுத்துருக்கேன், லிங்க்கில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க எடுத்து அப்ளை பண்ணுங்கள். இந்த 8th pass ஆகி கஷ்டப்படக்கூடியவங்க, அப்பா அம்மா இல்லாதவங்க, இந்த கொரோனா பீரியடில் அப்பா அம்மா இல்லாதவங்க, அப்புறம் இந்த மாதிரி இந்த இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணவங்க, இந்த மாதிரி வந்து அதில் வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ விருப்பம் உள்ளவங்க உங்களுடைய கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு இந்த தேவையான எல்லாமே இருந்து கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த இதை வீடியோ ஷேர் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இது வந்து அவங்க ஒரு இது தாராங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த இவங்களுக்கு தான். அதாவது கொரோனா பீரியடில் 2 பேருமே இழந்தவங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு. இல்லை வந்து வேறு ஏதாவது காரணங்களுக்காக அப்பா அம்மா இல்லாமல் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு. இல்லை கவர்மெண்ட்டில் ப்ரைவேட்டில் நடத்தக்கூடிய அந்த இல்லங்களில் தங்கி படிக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு. அப்புறம் வந்து அந்த ஃபேமிலியிலே ஃபஸ்ட்டு வேலைக்கு போவார் இல்லைங்களா பட்டதாரி, அவங்களுக்கு இது வழங்கலாம். தமிழ்நாடு அரசு பள்ளியில் தமிழ்லேயே படித்தாங்க இல்லையா? அவங்களும் அப்ளை பண்ணலாம். அப்புறம் எக்ஸ் ஆர்மி மேன்ஸு, அப்புறம் வந்து போரில் வந்து மரணமடைந்து அதை உலகத்தை இழந்த இராணுவத்தில் அவங்க அவங்க உள்ளவங்களுக்கு, அப்புறம் ஆதரவற்ற விதவைகளுக்கு, இந்த மாதிரி இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணவங்களுக்கு, ஓகேங்களா? இவங்க எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக ஒரு முன்னுரிமை வந்து வழங்கப்படுங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இது எப்படி செய்வாங்க அப்படின்னா, அந்த மாவட்ட எம்ப்ளாய்மெண்ட் சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து ஒரு லிஸ்ட்டு வாங்கி அந்த அந்த பட்டியல் மூலமாக என்ன பண்ணுவாங்க இவங்க பேப்பரில் வந்து அறிவிப்பு வெளியிட்டு அந்த அறிவிப்புலேருந்து பெறக்கூடியது தான் வந்து போடணும். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓஏ போஸ்டெல்லாம் நம்மளுடைய மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் தான் போடணும். இப்படி தான் போடுவாங்க. அதான் இவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய இது. ஸோ அப்ளை பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.